ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. திவ்ய பிரபந்தம் போற்றும் திருவரங்கம். ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமக. பெரியாழ்வார் திருமொழி. மரவடியை. மரவடியை தம்பிக்கு வான் பணயம் வைத்துப் போய் வானோர் வாழ செருவுடை திசைக்கருமம் திருத்தி வந்துலகாண்ட திருமால் கோயில் திருவடி தந்திருவுருவும் திருமங்கை மலர் கண்ணும் காட்டி நின்று உருவுடை மலர் நீலம் காற்றாட்ட ஓசளிக்கும் ஒளி அரங்கமே. தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகிலும் சிதக்குறைக்கு மேல் என்னடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்று செய்தார் என்பர் போலும் மண் உடைய விபீடணர்க்கா மதில் இலங்கைத் திசை நோக்கி மலர் கண் வைத்த என்னுடைய திருவரங்கற்கன்றியும் மற்றொருவர்காள் ஆவரே. கருள் உடைய பொழில் மருதும் கதக்களிறும் பிலம்பனையும் கடியமாமும் உருள் உடைய சகடரையும் அல்லறையும் உடைய வெட்டோசை கேட்டான் இருள் அகற்றும் எரிகதிரோன் மண்டலத்தூடேற்றி வைத்தேனி வாங்கி அருள் கொடுத்திட்டடியவரை ஆட்கொள்வான் அமரும் ஊர் அணியரங்கமே. பதினாறாமாயிரவர் தேவிமார் பணி செய்ய துவரை என்னும் அதில் நாயகராகி வீற்றிருந்த மணவாளர் மண்ணு கோயில் புது நான் மலர்க்கமலம் எம்பெருமான் பொன் வயிற்றில் பூவே போல்வான் பொது நாயகம் பாவித்திருமாந்து பொன் சாய்க்கும் புனல் அரங்கமே.
ஆமையாய் கங்கையாய் ஆழ்கடலாய் அவனியாய் அருவரைகளாய் நான் முகனாய் நான் மறையாய் வேள்வியாய் தக்கணையாய் தானும் ஆனான் சேமம் உடை நாரதனார் சென்று சென்று துதித்திரைஞ்சக் கிடந்தான் கோயில். பூமருவிப் புள்ளினங்கள் புள்ளரையன் புகழ் குழரும் புனல் அரங்கமே. மைத்துனன்மார் காதலியை மயிர் முடிப்பித்து அவர்களையே மன்னராக்கி உத்தரை தன் சிறுவனையும் உய்யக் கொண்ட உயிராளன் உறையும் கோயில். பத்தர்களும் பகவர்களும் பழமொழிவாய் முனிவர்களும் பரந்த நாடும் சித்தர்களும் தொழுதிரைஞ்ச திசை விளக்காய் நிற்கின்ற திருவரங்கமே. குரட் பிரம்மச்சாரியாய் மாவலியை குறும்பதக்கி அரசு வாங்கி இறை பொழுதில் பாதாளம் கலவிருக்கை கொடுத்துகந்த எம்மான் கோயில். எரிப்புடைய மணிவரை மேல் இளஞாயிறெழுந்தாற்போல் அரவணையின் வாய் சிறப்புடைய பணங்கள் மிசைச்செழுமணிகள் மிட்டரிக்கும் திருவரங்கமே. உரம் பற்றி இரணியனை உயிர் துதியால் ஒள்ளியமார் புரைக்க ஊன்றி சிரம் பற்றி முடியிடைய கண் பிதுங்க வாயலறத் தழைத்தான் கோயில். உரம் பெற்ற மலர்கமலம் உலகளந்த சேவடி போல் உயர்ந்து காட்ட வரம்பொற்ற கதிர்ச்சென்னல் தாழ் சாய்த்துத் தலை வணக்கும் தன் அரங்கமே. தேவுடைய மீனமாய் ஆமையாய் ஏனமாய் அரியாய் குறளாய் மூவுருவில் ராமனாய் கண்ணனாய் கற்கியாய் முடிப்பான் கோயில். சேவலொடு பெடை அன்னம் செங்கமல மலர் ஏறி ஊசல்லாடி பூவணை மேல் துதைந்தெழு செம்பொடியாடி விளையாடும் புனல் அரங்கமே.
செருவாளும் பொள்ளான் மண்ணாளன் செருச்செய்யும் நாந்தகம் என்னும் ஒருவாளன் மறையாளன் ஓடாத படையாளன் விழுக்கையாளன் இரவாளன் பகல் ஆளன் எண்ணெய் ஆளன் ஏழுலக பெரும் புறவாளன் திருவாளன் இனிதாகத் திருக்கண்கள் வளர்கின்ற திருவரங்கமே. கைநாகத்திடர் கடிந்த கனல் ஆழிப்படை உடையான் கருதும் கோயில் தென்னாடும் வடநாடும் தொழ நின்ற திருவரங்கம் திருப்பதியின் மேல் மெய்நாவன் மெய்யடியான் விட்டு சித்தன் விரித்த தமிழ் உரைக்க வல்லார் எஞ்ஞான்றும் எம்பெருமான் இணை அடிக்கீழ் இணை பிரியாதிருப்பர் தாமே. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஆழ்வார் திருவடிகளே சரணம்.